நாம் இப்போது வள்ளியூரிலிருந்து ராதாபுரம் வழியாக விஜயாபதி ஊருக்குள் வந்திருக்கின்றோம். விஜயாபதியில் சுவாமி விஸ்வாமித்திரன் திருக்கோயிலில் இன்றைய தினம் நமது சேனல் வழியாக அதனுடைய விவரங்களையும் வரலாற்று சிறப்புகளையும் நாம் எடுத்து சொல்ல இருக்கின்றோம். எங்களது சேனலோடு எங்களை தொடர்ந்து வாருங்கள். பல அரிய தகவல்களை பகிர்ந்து கொள்வோம். நாம் விஜயாபதி ஜங்ஷனுக்கு வந்துவிட்டோம். அங்கே இருந்து வலதுபுறமாக நாம் திரும்பினால் விஜயாபதி விஸ்வாமித்திரர் ஆலயம் அந்த கடற்கரை ஓரமாக அமைந்திருக்கின்றது. நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது அருள்மிகு விஸ்வாமித்திரர் திருக்கோயில் செல்லும் வழி என்று ஒரு போர்டு உள்ளது. அந்த போர்டை பார்த்து நாம் திரும்பி செல்கின்றோம். இப்பொழுது கோவிலுக்கு செல்லும் அந்த பாதை வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இது ஒரு குறுகலான பாதை தான். சற்று கவனமாக மெதுவாக வர வேண்டும் என்பதை எங்களுடைய தாழ்மையான கருத்தாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் இந்த இடத்திலிருந்து குறிப்பாக 1 கிலோமீட்டர் தூரம் அளவில் தான் அந்த கோவிலானது அமைந்துள்ளது. அந்த பாதை வழியாக தான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். திருத்தலத்திற்கு நாம் வர வேண்டும் என்றால் முடிந்தவரை நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் நடந்து வரலாம். மற்றபடி டூ வீலர் வசதி உள்ளவர்கள் டூ வீலரில் வந்து வரலாம். பஸ் வசதியும் இருக்கின்றதாக சொல்கிறார்கள். ஆட்டோ வசதி உள்ளது. ஆட்டோவிலும் தாங்கள் திருத்தலத்திற்கு வரலாம். நாம் இப்போது கோவிலின் அருகே நெருங்கிவிட்டோம். கோவிலின் அருகே இருக்கின்ற கோவில் வளாகத்தை நெருங்குவதற்கு முன் கோவில் சார்பாக வைக்கப்பட்டுள்ள அருள்மிகு பிரம்ம மகரிஷி விஸ்வாமித்திரர் திருக்கோவில் விஜயாபதி என்ற ஒரு போர்டானது இருக்கின்றது. அதை கடந்து நாம் இப்பொழுது உள்ளே செல்கின்றோம். கோயிலினுடைய வளாகத்தினுள் நாம் வாகனத்தில் வந்துவிட்டோம். தற்போது நாம் வாகனத்தை பார்க் செய்கின்ற இடத்திற்கு வருகின்றோம். பிரம்ம மகரிஷி விஸ்வாமித்திரர் இத்திருத்தலத்திற்கு வந்தபோது அவர் தான் இழந்த தவ பலனை எல்லாம் மீண்டும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடும் தவம் புரிவதற்கு முன் ஒரு ஓமகுண்டம் வளர்க்க முடிவு செய்தார். அந்த ஓமகுண்டத்திற்கு மூலாதிபதியாக இது முழு முதற் கடவுளான விநாயகரை பிரதிஷ்டை செய்யும் நோக்கத்தோடு இங்கே ஒரு ஓமகுண்டம் அமைத்தார். அவர் பிரதிஷ்டை செய்த விநாயகர் கோவில் அவர் எவ்வாறு ஆரம்பித்தாரோ அதே போல் நாமும் நம் சேனல் வழியாக முதல் முதலாக விநாயகனை தொழுது அந்த ஹோமகுண்டம் மற்றும் அதனுடைய இருப்பிடத்தை முதல் முதலாக உங்களுக்கு பார்வைக்கு நமது சேனல் வழியாக தெரியப்படுத்தி அடுத்ததாக ஒவ்வொரு சுவாமிகளையும் நாம் கண்டுகளிக்கலாம். எங்களோடு வாருங்கள். நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பதுதான் ஓமகுண்ட விநாயகர் சன்னதி. அதற்கு பின்பக்கமாக விஸ்வாமித்திரர் யாகம் வளர்த்த ஓமகுண்டமானது இங்கே இருக்கின்றது. அந்த ஓமகுண்டம் கிணறு போன்று அமைப்பில் தற்போது இருக்கின்றது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றீர்கள். பிரம்ம மகரிஷி தான் இழந்த தவ வலிமையும் ஆற்றலையும் சக்தியையும் பெற வேண்டி யாகம் வளர்த்ததாக உறுதி செய்யப்பட்ட இந்த ஓமகுண்டமானது நாம் இப்பொழுது காணொலி வாயிலாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இருக்கின்ற இந்த ஓமகுண்டத்தில் தான் விஸ்வாமித்திரர் தான் இழந்த சக்தியை பெறுவதற்காக மாபெரும் யாகம் நடத்தியதாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த யாகத்தை அவர் வளர்க்கும் போது அந்த யாகத்தை தடுக்கும் நோக்கத்தோடு இங்கே தாடகை என்ற அரக்கி பல இடையூறுகளை செய்ததாகவும், அந்த தாடகையை அழிப்பதற்காக தசரதனிடம் கேட்டு பெற்று ராம லட்சுமணர்களை அழைத்து வந்து அந்த தாடகையை வதம் செய்ததாகவும் இங்கே புராணத்தல வரலாறு கூறுகிறது. இங்கே இன்றளவும் கணபதி கோயில் அருகே ராம லட்சுமணருடைய கல்லில் உருவம் பதித்த சிலையானது இங்கே இருப்பது நம்ம அந்த புராணத்தல வரலாறுக்கு எடுத்துக்காட்டாகவும் இது விளங்குகிறது. இதை பொறுத்தவரை சுமார் காலை 7 மணி அளவில் நடை திறந்தால் இரவு 7 மணி வரை அந்த சன்னிதானமானது திறந்திருக்கும். ஏனென்றால் பொதுமக்களும் பக்தர்களும் இங்கே பல பரிகார பூஜைகளுக்கான முக்கியமான ஸ்தலமாக இது கருதப்படுவதால் பரிகாரங்கள் செய்வதற்காக இங்கே வருகை புரிவார்கள். அதன் அடிப்படையில் இங்கே நடையானது இரவு 7 மணிக்கு மேல்தான் அதிகமாக அடைக்கப்படும் என்பதையும் உங்கள் கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற திருத்தலம் பிரம்ம மகரிஷி என்று அழைக்கப்படுகின்ற உலகத்தில் சிறந்த ரிஷிகளில் வசிஷ்டருக்கு சீடராக கருதப்படுகின்ற விஸ்வாமித்திர மகரிஷியின் திருக்கோயில் சன்னிதானத்தின் முன்பாக நாம் நிற்கின்றோம். அவரையும் தரிசித்து அருள் பெற எங்களோடு வாருங்கள்.
சடையும் நடையும் இருவர் தெரியாததோர் தீத்திரல்லாயவனே மறியார் பிரியா மருகல் பெருமான் அறியால் இவளை அயர்வாய்க்கினையே
நாம் அடுத்ததாக விஸ்வாமித்திரர் பிரதிஷ்டை செய்த மகாலிங்க சுவாமி ஆலயத்திற்கும் மகாலிங்க சுவாமியோடு வீற்றிருக்கின்ற அம்மை அகிலாண்டேஸ்வரி ஆலயத்திற்கும் நாம் வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தின் முன்பக்கமாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த ஆலயத்தின் உள்ளே நாம் செல்ல இருக்கின்றோம்.
அறிவில் சமனும் மலர் சாக்கியரும் நெறி அல்லன செய்தனர் நின்று உழல் உள்வுதலால் இயல் ஞான சம்பந்த சம்பம் அதிசீக்கிரமே கல்யாண விவாக பிராப்த அதிசீக்கிரமே கல்வி உடலாய் வாயே வாக்கு தந்தாய் மதயானை தேவார் காத்தகத்தார் வாயே வாக்கு தந்தாய் ஆத்தவரமனை கைகால் கூப்பி தொழீர் கையால் பயன் என் அரங்கோயில் கால்களால் பயன் என்
இறைவனுடைய அருளை எங்களோடு சேர்ந்து நீங்களும் பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பணியை நாங்கள் தொடர்கின்றோம். கொண்டிருப்பது இங்கே நடக்கின்ற பரிகார பூஜையாகும். பரிகார பூஜைகளானது அவரவர் பெயரில் நட்சத்திரத்தில் இங்கே நடத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தேவி கண்டு கொண்டே
இத்தகைய பரிகாரத்தில் ஈடுபட்டு வெற்றி பெற்றவர்கள் பல ஆயிரக்கணக்கானவர்கள் மீண்டும் மீண்டும் திருத்தலத்தினை நாடி வருவது இந்த திருத்தலத்தினுடைய மிகப்பெரிய பெருமையும் சக்தியும் அதனுடைய
உடல் ஆரோக்கிய ஆரோக்கிய உடல் ஆரோக்கிய மனாரோக்கிய தேகாரோக்கிய சீக்கிரமே உடல் ஆரோக்கிய மனாரோக்கிய தேகாரோக்கிய
ஆன்மீக உள்கருத்தும் ஆகும் என்பதை இங்கே நமது சேனல் வழியாக தெரிவிக்கிறோம்.
விஸ்வாமித்ர லிங்கேஸ்வரன் பொற்பாதம் தேசம் இல்லையே நீர் மறை காரைகொள் காசினை தூர்ம கண்ணீர் நாமம் இலகையீர் சேமம் நல்குமீர்
நாம் இப்போது இருக்கின்ற ஸ்தலமானது அம்பாள் அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தின் முன்பாக நாம் நிற்கின்றோம். இந்த ஆலயத்தின் உள்ளே நாம் செல்ல இருக்கின்றோம்.
திரிகொள் சடையினீர் மணிகொள் விகரினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருள்
இறைவியின் அருளை பெற்று எல்லா வளமும் பெற உங்களோடு எங்களோடு உங்களையும் நாங்கள் அழைக்கின்றோம். வாருங்கள். நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது அகிலாண்டேஸ்வரி அம்பிகையின் கோபுரத்தினை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஆதம்
கோபுர கலச தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கும் கோடான கோடி புண்ணியங்கள் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு எங்களது சேனல் வழியாக உங்களுக்கும் இந்த அரிய காட்சியினை தெரியப்படுத்துகின்றோம். ஓம் நம சிவாய.
வைதிகத்தின் வழி
இப்பொழுது நாம் எல்லா கோயில்களுக்கும் ஆகம விதிப்படி நாம் முன்பே கூறியது போன்று கன்னிமூல கணபதியானது கன்னி மூலையில் அமைத்திருப்பார்கள். இங்கேயும் இத்திருக்கோயிலினுடைய கன்னிமூல கணபதியினுடைய ஸ்தலத்தில் நாம் நிற்கின்றோம். கணபதியை வணங்கி மீண்டும் நாம் பயணத்தை தொடங்குவோம். சுவாமி மகாலிங்கேஸ்வரர் எல்லாம் வல்ல எம்பெருமான் மகாலிங்க ரூபமாக இங்கே வீற்றிருக்கின்ற தலத்தின் கோபுரத்தினை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கோபுரத்தோடு கும்ப கலசத்தையும் நாம் பார்த்து தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். அதோடு அதற்கீழே அமைந்துள்ள தட்சிணாமூர்த்தியையும் நாம் வணங்கி அவருடைய அருளையும் பெற்று செல்ல இருக்கின்றோம்.
அருத்தரங்கம் மாறாயினீர்
எங்களது சேனல் வழியாக இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தோல்விகளும் இந்த திருநாளோடு முடியட்டும் என்று இறைவனை வேண்டி திருத்தலத்தின் புண்ணிய தெய்வீக பவரை நீங்களும் எங்களோடு பெற்று அருளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
கருத்தவாளாம் கையகள் உள்ளமே உரைத்த வம்மதி கண்ணி முதல்வனே அந்த நாளர் புரியும் அருள்வரே சிந்தை செய்யார் அருகர் விரங்களை சிந்தவாது செயற்திருள்ளவே எந்த நீரது அணிந்து
அடுத்ததாக இங்கே சித்தர் பாதம், ஒரு சித்தர் ஒருவர் ஜீவ சமாதியாக இங்கே இருக்கின்ற ஸ்தலமாக இங்கே இருக்கின்ற பெரியவர்கள் கூறுகின்றனர். அந்த சித்தர் சமாதியினுள்ளே நாம் நமது சேனல் வழியாக அதை உங்களுக்கு காட்டுகின்றோம். சித்தருடைய அனுக்கிரகத்தையும் நீங்களும் பெறுவீர்கள்.
வேற்று வேற்றும் செய்யும் பொருளை
அடுத்ததாக நாம் முருகப்பெருமானுடைய ஸ்தலத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம்.
கேட்டுவாது செயற்திருவுள்ளவே ஆற்றவாரையும்
சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோடு வீற்றிருக்கின்ற இந்த தலத்தில் முருகப்பெருமானை வேண்டி கொள்வோம். எல்லா வளமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று நாங்கள் இறைவனுடைய அனுக்கிரகத்தோடு இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீலம் வாடு செயற்திருவுள்ளவை வானம் நான்முகனும்
அடுத்ததாக நாம் சண்டிகேஸ்வரருடைய தலத்திற்கு செல்கின்றோம்.
குன்று வீணார்களை சென்றவாறு
சண்டிகேஸ்வரரை வணங்கி திருத்தலத்திலிருந்து இறைவனுடைய அருளை மட்டுமே நாங்கள் பெற்று செல்கிறோம். வேறு எதையும் நாங்கள் எடுக்கவில்லை என்பதை இவரிடம் தெரிவித்து நாம் திருத்தலத்தை கடந்து செல்ல இருக்கின்றோம்.
சாத்திய தலைவனே ஞானம் புகழே மிக வேண்டும்.
நாம் இப்போது விஸ்வாமித்திரர் ஆலயத்தில் உள்ள காலபைரவர் சன்னதியில் நாம் நிற்கின்றோம்.
விமோசன கடன் நிவாரண அதிசீக்கிரமே ருண விமோசன கடன் நிவாரண அதிசீக்கிரமே ருண விமோசன கடன் நிவாரண ஜனவசிய தனவசிய பணவசிய கோடி கோடி லாபகர ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ விஸ்வாமித்ர மகாலிங்கேஸ்வர பொற்பாதம் சமர்ப்பணம் யாமி.
அடுத்ததாக நவக்கிரக சன்னதிக்கும் நாம் செல்ல இருக்கின்றோம். அதையும் நீங்கள் எங்களோடு எங்கள் சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
கூரையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடைய.
நாம் இந்த திருத்தலத்தை தொடர்ந்து இங்கே கடற்கரை அழகினை நாம் காண செல்கின்றோம். அந்த கடற்கரையினுடைய இயற்கை அழகை கண்டு, அதுவும் ஒரு புண்ணிய கடல்தான். குமரிமுனை எப்படி இருக்கிறதோ அதே போல் இங்கே விஸ்வாமித்திரர் கடற்கரையில் அமர்ந்து இந்த திருத்தலத்தை அமைத்து தியானமும் யாகமும் செய்து தன்னுடைய தெய்வீக பலனை பெற்ற தலம் என்பதால் அந்த கடற்கரையும் புனித தன்மையோடு உள்ளதுதான். அதையும் நாம் காண செல்வோம். வாருங்கள் எங்களோடு. நாம் இப்போது கடற்கரையை நோக்கி நமதுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கடற்கரையின் அழகை பார்க்க எங்களோடு வாருங்கள். விஸ்வாமித்திரர் பிறந்தது விசாக நட்சத்திரம். ஆகவே அந்த நட்சத்திரத்தில் இங்கே சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. அதையும் தங்களுடைய கவனத்திற்கு தெரிவித்துக் கொண்டும், ஆகவே மாதந்தோறும் வருகின்ற விசாக நட்சத்திரத்தன்று திருக்கோவிலுக்கு வருவது மேலும் சிறப்பு. நாம் இப்போது கடற்கரையின் அருகே வந்துவிட்டோம். கடற்கரையினுடைய எழில்மிகு அழகை நாம் இங்கே காண இருக்கின்றோம். எங்களோடு நீங்களும் கண்டுகளியுங்கள். இத்திருக்கோயிலில் மேலும் சிறப்பு என்னவென்றால், சித்திரை மாதம் அனுச நட்சத்திரத்து அன்று விஸ்வாமித்திரர் திருக்கோயிலில் யாகத்தை தொடங்கினார் என்று சொல்லப்படுகிறது. அன்றைய தினமும் இங்கு சிறப்பு யாகங்களும் பூஜைகளும் நடைபெறுகிறது. ஆகவே ஒவ்வொரு மாதமும் அனுச நட்சத்திரத்தன்று சிறப்பு யாகங்களானது இங்கே நடைபெறுகிறது. அந்த யாகத்தில் பலரும் கலந்து கொண்டு தங்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்கிறார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று அவர் தியானத்தை தொடங்கினார் என்று கூறப்படுகிறது. அன்றைய தினமும் இங்கே சிறப்பு பூஜைகளும் யாகங்களும் இங்கே நடைபெறுகிறது. அந்த மாசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது போல ஒவ்வொரு மாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும் இங்கே சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. மேலும் இங்கே பௌர்ணமி பூஜை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அந்த பௌர்ணமி பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு பித்ரு தோஷம், நம் பித்ரு தோஷம் நீங்கி தன்னுடைய வாழ்வில் எல்லா வளமும் பெறுவதற்காக இங்கே சிறப்பு யாகமானது பௌர்ணமி தோறும் நடைபெறுகிறது என்று அந்த யாகத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளையும் தங்களுடைய நிறைகளையும் இறைவனிடம் வேண்டி விரும்பி தங்களுடைய வளங்களை பெருக்கிக் கொள்கிறார்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இந்த யாகத்தில் ஈர உடையோடு இந்த யாகத்தில் கலந்து கொண்டு கணபதிக்கு பூஜை செய்து திரு கடலில் நீராடி கணபதிக்கு பூஜை செய்து தொடர்ந்து இறைவனையும் வேண்டி தன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் இறைவன் அருளால் நீங்கி வாழ்வில் வளம் பெறுகிறார் என்று பல பேர் கூற கேட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அருமையான தலத்தில் நீங்களும் ஒரு முறையேனும் வந்து இறைவனுடைய அருளை பெற்று செல்ல வேண்டும் என்று நமது சேனல் வழியாக கேட்டுக்கொள்கின்றோம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து செல்கின்றனர். முடிந்தவரை வள்ளியூரிலிருந்து பேருந்து வசதி இங்கே இருக்கின்றது. அதையும் இல்லாத பட்சத்தில் கூடங்குளம் அருகில் திருத்தலம் இருப்பதால் அங்கிருந்தும் பேருந்து வசதிகள் இருக்கின்றன. மேலும் உவரி செல்ல இருப்பவர்களும் இந்த திருத்தலத்திற்கு வந்து செல்லலாம். ஆகவே இந்த திருத்தலமானது எல்லா வகையிலும் வருவதற்கு வழி வகை உள்ள ஒரு திருத்தலமாகும். ஆகவே வாழ்வில் ஒரு முறையேனும் இத்திருத்தலத்திற்கு வந்து இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று எங்களது சேனல் வழியாக உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நாம் வள்ளியூரிலிருந்து ராதாபுரம் வழியாக விஜயாபதிக்கு வந்து விஜயாபதியிலிருந்து விஸ்வாமித்திரர் முதல் முதலில் இந்த தலத்தில் வந்து யாகம் செய்த ஓமகுண்டமும் அந்த ஓமகுண்டத்தில் பிரதிஷ்டை செய்த கணபதியையும் நாம் தரிசித்து விட்டு அந்த கணபதி கோயில் இருக்கின்ற ராம லட்சுமணர்களையும் நாம் தரிசித்து விட்டு அடுத்ததாக விஸ்வாமித்திரருடைய தனி ஆலயமாக இருக்கின்ற அந்த சன்னதிக்கும் சென்று விஸ்வாமித்திர மகரிஷியையும் தரிசித்து விட்டு அடுத்ததாக அவர் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்த மகாலிங்க சுவாமியையும் அவரோடு துணை இருக்கின்ற துணைவியார் ஆகிய அகிலாண்டேஸ்வரி அம்பாளையும் நாம் தரிசித்து விட்டு அங்கே நடக்கின்ற பரிகார பூஜைகளும் பலருடைய கடன் தொல்லைகள் மற்றும் நடக்க முடியாத விஷயங்களை எல்லாம் நடத்தி தருவதற்காகவும் தொடர் வெற்றிகளை வேண்டியும் யாகம் செய்கிறவருடைய யாகத்தினுடைய அந்த வழிபாட்டு முறையையும் நாம் கண்டுகளித்தோம். அதை தொடர்ந்து நாம் இங்கே இருக்கின்ற பல்வேறு இடங்களையும் கோபுரத்தினுடைய அழகையும் துணை தெய்வங்களாக இருக்கின்ற சுப்பிரமணியர், கணபதி மற்றும் ஜீவ சமாதியாக இருக்கின்ற சித்தருடைய சமாதி இது போன்ற தலங்களை எல்லாம் நாம் தரிசித்து இறைவனுடைய அருளை பெற்றோம். ஆனால் இத்துணை சிறப்பு வாய்ந்த அந்த விஜயாபதியினுடைய பெயர் வர காரணம் என்னவென்றால், இந்த விஜயம் என்றால் வெற்றி, பதி என்றால் இடம், வெற்றிக்கான பதி இடம் இது என்பதால் இதற்கு பெயர் வந்து விஜயாபதி. ஏன் அந்த பெயர் வந்தது என்றால், விஸ்வாமித்திரர் என்றால் அவர் உலகம், மித்திரர் என்றால் நண்பன், உலகத்திற்கு நண்பன் என்று அவருக்கு ஒரு புனைப்பெயர் இருக்கிற காரணம், அவர் தான் பெற்ற தவ வலிமையை தன்னுடைய நண்பனுக்காக ஒரு திரிசங்கு என்பவருக்காக ஒரு சொர்க்கத்தை படைத்து காட்டினார். அப்போது அவருடைய தவ வலிமை அனைத்தும் இழக்கப்பட்டது. அந்த தவ வலிமையை மீண்டும் பெறுவதற்காக அவர் வந்து இத்தலத்தில் வந்து யாகங்கள் செய்து அம்பிகையும் சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவருடைய இழந்த தவ பலன்களை அனைத்தையும் மீட்டு கொடுத்தனர். அதனால் ஒருவருடைய தோல்வி அடைந்த நிலையில் அவர் தன்னுடைய வெற்றிக்காகவும் தன்னுடைய பெயரை நிலைநாட்டுவதற்காக வேண்டியும் தன்னுடைய மகரிஷி பட்டத்தை பெற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இங்கு திருத்தலத்தில் வந்து அவர் வெற்றியும் பெற்றதால் இந்த இடம் வந்து விஜயாபதி வெற்றிக்கான இடம் என்ற பெயர் இந்த இடத்தில் இன்றளவும் இது துலங்கப்படுகிறது. இத்தகைய பெருமை வாய்ந்த இடத்தில் எத்தனையோ இடர்பாடுகளுக்கிடையே இருக்கின்ற மக்களும் பக்தர்களும் தங்களுடைய ஆற்ற முடியாத ஒரு துயரோடு இருப்பவர்களும் சரி, தொடர் தோல்விகளை வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருப்பவர்களும் சரி, வெற்றிக்கான பாதையை தேடிக்கொண்டிருப்பவர்களும் சரி, இத்திருத்தலத்தில் தன்னுடைய திருப்பாதத்தை பதித்து இறைவனுடைய திரு பாத கமலங்களில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டால் அவர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்தே வெற்றியானது அவர்களுக்கு வெற்றி முகமாக இருக்கும் என்பது இந்த திருத்தலத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை சம்பவம். பலருடைய வாழ்வில் வெற்றிகள் குவிந்து வருகின்றன என்பது இங்கே இருக்கின்றவர்களை கேட்டு அறிந்த தகவல். ஆகவே நமது சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக அன்பர்களும் சரி, பல்வேறு கஷ்ட நஷ்டங்களுக்கிடையே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இத்திருத்தலத்தில் ஒரு முறையேனும் வந்து இங்கிருக்கின்ற முடிந்தவரை இங்கிருக்கின்ற பரிகாரத்தினை செய்து தங்களுடைய வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ எங்களது சேனல் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.